Thendrale Mella Pesu சீரியல்ல பரம எப்படியாச்சும் இளமதி மனசுல இருக்கிற காதலை வெளியில கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக பல வேலையை பண்ணி நம்ம இளமதியை வெறுப்பேற்றிக்கிட்டே இருக்கிறாப்புல. இப்ப கூட வந்து எனக்கு பிரியாவோட போட்டோ வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு நேரா இளமதி கிட்ட வந்து சொல்லி நம்ம இளமதியை பிரியாவுக்கு ஃபோன் பண்ண வச்சு ஃபோட்டோ கேட்குறாப்புல பரம அப்படின்னு கேட்ட உடனே அந்த பொண்ணும் ரொம்ப ஆசை ஆசையாக பரமனை விரும்புகிற மாதிரி இப்போவே அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்குது. ஏற்கனவே இதெல்லாம் பிளான் பண்ணி தானே இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இளமதி பயங்கரமாக கடுப்பாகிறது நல்லா மூஞ்சிலேயே தெரியுது. இதை பார்த்து நம்ம பரம பயங்கரமாக சந்தோஷப்படுறாப்புல. ஃபோட்டோவும் வந்துடுது. இருந்தாலும் இளமதி பரமனுக்கு அந்த ஃபோட்டோவை அனுப்பி வைக்க மாட்டேங்கிறாங்க. ஃபோட்டோ வந்துருச்சு, ஆனால் நெட்வொர்க் இல்லை, அதனால் அவன் ஃபோனுக்கு இப்போ அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லி இளமதி சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு இருக்கு. அதுக்கு டைரெக்டாக நானே உன்னை காதலிக்கிறேன், நானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாமே அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்குற நமக்கு தோணுது. இப்போ பரமனுக்கு புரிஞ்சிடுச்சு, இளமதி வேணும்னே தான் நமக்கு ஃபோட்டோவை அனுப்ப மாட்டேங்குது, இதை இப்படியே சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரி நீ அனுப்பலாம், அப்புறம் அனுப்பிக்க, உன் ஃபோனை கொடு, அந்த உன் ஃபோன்லனாச்சும் நான் ஃபோட்டோவை பார்த்துக்கிறேன், பிரியாவோட ஃபோட்டோவை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பார்த்துட்டு, ஆனால் நம்ம இளமதியோட ஃபோட்டோவையே வச்சு அப்படியே வர்ணிக்கிறாப்புல பிரியாவை வர்ணிக்கிற மாதிரி. இதனால இளமதி இன்னும் காண்டாகிறாங்க. இதையெல்லாமே காந்திமதி பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆமாம் பரமா, நீ சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இளமதி காண்டாகுது, இப்படியே பண்ணுங்க, இளமதி சீக்கிரமாகவே காதலை ஒத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கு. இப்போ மறுநாள் காலையில் மறுபடியும் பரமன் காலையிலேயே வந்து இளமதியை பிரியா என்னைய தனியாக மீட் பண்ணணும்னு கூப்பிட்ருக்கா, நீனும் வரணும் அப்படின்னு இளமதியை வலுக்கட்டாயமாக பரம அழைச்சிக்கிட்டு போகிறாப்புல. ஒரு பார்க்குக்கு தான் அழைச்சிக்கிட்டு போகிறாப்புல. அங்கே ஏற்கனவே பிரியா ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டு நான் வர்றதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இளமதியையும் பரமனையும் தனியாக விட்டுட்டு அங்கே இளமதி எப்படியெல்லாம் காண்டாகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.